வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த கான்டென்ட்ல நீங்கள் ஒரு ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷனை பற்றி தான் பார்க்க போறீங்க. நான் ஓப்பனாக இப்பயே சொல்லிடுறேன், இதுக்கு முன்னாடி இது போல செலவு பண்ணி ஒரு ஈவெண்ட் நடந்ததை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த ஈவெண்ட்டை நடத்துனது அம்பானி குடும்பமாச்சு, அம்பானி வீட்டில் விசேஷம். அதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த கான்டென்ட் ஆரம்பத்தில் டிஸ்க்ளைமரை கொடுத்துட்றேன், வைத்தறிச்சல் படாமல் நல்லா இருக்கட்டும் அந்த ஜோடி அப்படின்னு மனசார வாழ்த்துவோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி அம்பானி அவர்களோட வீட்டு கல்யாணம் சார்ந்து ஒரு வீடியோ தொகுத்து வழங்கியிருந்தோம். அதோட கமெண்ட் செக்ஷன் அவ்வளோ பேர் வைத்தறிச்சல், என்ன ப்ரோ இப்படிலாம் பண்ணுறாங்க, எதுக்கு காசை கரியாகணும், சா இவங்களாம் மனுஷங்களா, அது இதுன்னு பேசிக்கிட்டு. ஒரே ஒரு உண்மையை ஒத்துக்கணும்னா நம்மளோட இயலாமை, அவ்வளோதான். பிறக்கும் போது ஏழையாக பிறக்கிறது நம்ம கையில் கிடையாது. ஆனால் சாகிறப்ப ஏழையாக சாகுறோன்னா அது நம்ம தப்பு தான். இது புரிஞ்சாலே மற்றவங்களை சாத நம்ம வயிறு எரிய மாட்டோம். இவ்வளோ தான். அவங்க சம்பாதிச்ச காசு ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க, விட்டு போவோமே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போகலாமா? அனந்த் ராதிகா இவங்க ரெண்டு பேரோட திருமணம் அப்படின்றது ஜூலை மாதம் நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன்ஸ் அது கடந்த 1ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி வரைக்கும் களை கட்டுச்சு. இந்த குஜராத்தோட ஜாம் நகர் இருக்குல்ல, அந்த பகுதியே ஜாம் ஆயிடுச்சுன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு உலக வாழ் பிரபலங்கள் அப்படி வந்து குவிஞ்சிருக்காங்க. பொலிட்டிஷியன்ஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டிஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, சினிமா பிரபலங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 1200 பேர் வரைக்கும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஈவெண்ட் கிட்டத்தட்ட 1100 பேர் வரைக்கும் வந்திருக்காங்க. பிரபலங்களை மட்டுமே சொல்றோம், ஓகேவா? இத்தனை பேர் ஒரே இடத்துல இந்த 3 நாட்கள் வரைக்கும் நடந்த ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன்ஸ் இருக்குல்ல, இதுக்காக மட்டுமே அம்பானியோட ஃபேமிலி எவ்வளவு தெரியுமா செலவு பண்ணியிருக்காங்களா? 1260 கோடி ரூபாய். கல்யாணத்துக்கு இவ்வளவு செலவு பண்ணல, இன்னும் அது வேற இருக்கு தனியா. இந்த ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷனுக்காக மட்டும் 1260 கோடி ரூபாய். நினைச்சு பார்க்க முடியுதா? இந்த உலகத்தோட காஸ்ட்லியஸ்ட் திருமண நிகழ்வு, அதுவும் ட்ரெய்லர், மேரேஜுக்கு முன்னாடி ஒரு ட்ரெய்லர் இது, அதுக்கு இவ்வளவு செலவு பண்ணிருக்காருன்னா அதுதாங்க mukesh ambani. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த சொல்றேன். ஏன்னா அவ்வளவு கோடி செலவாயிருக்குன்னு தகவல் வெளியா இருக்குன்னா அதை நம்ம மெய்ப்பிக்கிற மாதிரி சில தகவல்கள் உள்ள இருக்கணும்ல. இந்த கேட்ரிங் கான்ட்ராக்டுக்கு ஒரு குறிப்பிட்ட ஹோட்டல் குரூப்பை இவங்க நாடி இருக்காங்க, அம்பானி ஃபேமிலி. அது இந்தியாவோட ஒரு லீடிங் 5 ஸ்டார் ஹோட்டல் குரூப்புங்க. அவங்க இந்தியன், ஜாப்பனீஸ், தாய், மெக்சிகன், பார்சின்னு இத்தனை ஸ்டைல்ஸ்ல உணவுகளை சமைச்சு போட்டிருக்காங்க. அதுவும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இத்தனை, லஞ்சுக்கு இத்தனை, அதுக்கு இத்தனை, இதுக்கு இத்தனை தனியாக லிஸ்டே போகுது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் 75 வகையான உணவுகள், லஞ்சுக்கு மட்டும் 225 வகையான உணவுகள், டின்னருக்கு 275 வகையான உணவுகள், அப்புறம் லேட் நைட்டு, அதாவது நள்ளிரவு 12 மணிலேருந்து அதிகாலை 4 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட 85 வகையான உணவுகள். இப்படி எல்லாம் சேர்த்து வந்த விருந்தினர்களை உணவு சார்ந்து அப்படி கவனிச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் சேர்த்து மட்டுமே எவ்வளோ தெரியுமா செலவு பண்ணியிருக்காங்கன்னா அம்பானி ஃபேமிலி 210 கோடி ரூபாய். வெறும் சாப்பாட்டுக்காக இத்தனை கோடி செலவு பண்ணியிருக்கிறதா இப்போ தகவல் ஒன்று ஒன்றா வெளியே வந்துகிட்டு இருக்கு. சாப்பாட்டுக்கு இவ்வளோனா அப்போ மற்ற செலவுகளாக சேர்த்து பாருங்க, 1000 கோடி ரூபாய் தாண்டி இருக்குமா இல்லையான்னு. ஆக்சுவலாக நாம் ஒரு அசம்ஷனை முன்னாடி தெரிவிச்சிருந்தோம். இந்த ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன், அதுக்கப்புறம் மேரேஜ், இது எல்லாமே சேர்த்து ஒரு 1000 கோடி ரூபாய் அம்பானி அவர்கள் செலவு பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆனால் மனுஷன் நம்மளோட தாட் எல்லாத்தையும் உடச்சிருக்க மாதிரி இருக்குங்க. இப்போவே 1200 தாண்டி இருக்காருன்னா கல்யாணத்தை எவ்வளோ பண்ண போறாங்களோ. சர்வதேச தரத்தில் இந்த ஜாம்நகர் ஏர்போர்ட் ஜொலி ஜொலி ஜொலின்னு ஜொலிச்சுது. ஆக்சுவலாக இது சர்வதேச விமான நிலையம் கிடையாதுங்க, ஓகேவா? 10 நாட்களுக்கு மட்டும் அந்த அந்தஸ்து இந்த விமான நிலையத்துக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஏன்னா உலகத்தோட மிக முக்கியமான VVIPs எல்லாம் வந்து லேண்ட் ஆகுற இடம் இந்த ஏர்போர்ட் தான். ஸோ அது இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டுக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த அந்தஸ்தை கொடுத்துருந்தாங்க 10 நாட்களுக்கு. இதை வேற யாரும் நினைச்சாலும் சாத்தியப்படுத்திருக்க முடியாது. ஆனால் ஈவெண்ட்டை நடத்துறது mukesh ambani ஆச்சு, சாத்தியப்படுத்தாம விடுவாரா? கடந்த பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதியில் ஆரம்பிச்சு கடந்த 3ஆம் தேதி வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா 350 டொமஸ்டிக் அண்ட் 86 இன்டர்நேஷனல் ஃப்ளைட்ஸ்லாம் இங்கே ஆக்சஸ் பண்ணப்பட்டிருக்கு. 4500 பேசஞ்சர்ஸ் வந்திருக்காங்களாம். அதுலயே அது வரலாற்று சாதனைன்னு சொல்றாங்க. எதுக்காகனா இந்த ஜாம்நகர் ஏர்போர்ட்ல ஒரு நாளைக்கு அதிகபட்சமாவே 16 ஃப்ளைட்ஸ் மட்டும்தான் ஆக்சஸ் பண்ணுவாங்களாம், அந்த ஆப்ரேஷன் இருக்குமா. ஆனால் இங்கே பாருங்க நம்பர்ஸை, 350 டொமஸ்டிக்கு, 86 இன்டர்நேஷனல் ஃப்ளைட்ஸு. எந்த அளவுக்கு அப்போ ஜெகஜோதியாக இருந்திருக்கு பாருங்க அந்த ஏர்போர்ட்டு. அதுவும் இந்த ஊழியர்கள் எண்ணிக்கை ஏர்போர்ட்டில் கம்மியாக இருக்குன்னு இன்னும் நிறைய பேர் அந்த இடத்துல இந்த பர்டிகுலர் 10 நாட்கள் வரைக்கும் ஒர்க் பண்ண அழைச்சிட்டு வந்திருக்காங்க. பாபா படத்தில் மந்திரம் போடுவார் பார்த்தீங்கன்னா, எல்லாம் மாறுமே லிட்டரலாக அது மாதிரி தான் எல்லா சேஞ்சுமே அங்கே நடந்திருக்கு. இல்லை இன்னொரு ஹைலைட்டான விஷயம் சொல்கிறேன். இப்போ அந்த விருந்தினர்கள்லாம் ஒவ்வொருத்தராக ஜாம்நகர் ஏர்போர்ட்டுக்கு வந்து லேண்ட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஈவெண்ட் நடக்கிற அந்த இடத்துக்கு அவங்களை அழைச்சிட்டு போனல, அதுக்காக இந்த டாக்ஸி சர்வீஸ் மாதிரி மைண்டில் வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு ப்ராசஸ்க்காக மட்டும் அம்பானி குடும்பம் 3 வகையான கார்கள் அனுப்பியிருக்கு. ஒன்று ரோல்ஸ் ராய்ஸ், ரெண்டாவது ரேஞ்ச் ரோவர், மூணாவது BMW. இத்தனை கார்ஸும் ஜஸ்ட் அவங்கள ஏர்போர்ட்லேருந்து பிக்கப் பண்ணி சௌகரியமாக அழைச்சிட்டு வரணுன்றதுக்காக மட்டும். இதுக்கே இவ்வளோ பார்த்து பார்த்து செலவு பண்ணியிருக்காங்கன்னா மற்ற விஷயம்லாம் யோசிச்சு பாருங்க. இதில் ஹைலைட்டான இன்னொரு மேட்ரு ஒன்று இருக்குங்க. நான் இதை சொன்னால் சத்தியமாக நீங்கள் நம்ப கூட மாட்டீங்க. எப்பா கோடிகளில் வாட்சா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஆனந்த் இருக்கார்ல, இவர் கையில் ஒரு வாட்ச் கட்டியிருப்பாருங்க. அதுக்கு பேர் ஆக்சுவலாக ரிச்சர்ட் மில் RM, அதோட ஷார்ட் ஃபார்ம் தான் 5602. இந்த வாட்ச் தான் இப்போ இந்தியா முழுக்க பெரிய பேசு பொருளாக இருந்துகிட்டு இருக்கு. மார்க் ஜக்கர்பர்க் இருக்கார்ல, மெட்டாவோட CEO, அவரும் அவரோட மனைவி பிரிசிலா சானும் இந்த ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷனுக்கு வந்திருந்தாங்க. வந்து எல்லாம் மீட் பண்றாங்க, ஜாலியாக பேசிட்டே இருக்காங்க. அப்போ மற்றவங்களோட கண்கள்லாம் நம்ம அனந்தோட கண்களை நோக்கி இருக்கு. பிரிசிலா இருக்காங்களே, அவங்க மட்டும் அனந்தோட கையவே பார்த்துருந்துருக்காங்க. அவங்க கேட்குறாங்க, ஏய் வாட்ச் சூப்பராக இருக்கு, செம்மையா இருக்கு அப்படின்ட்டு. அப்போ பக்கத்தில் மார்க் சொல்றாரு, ஆமா ஆமா நானும் அதே தான் சொன்னேன், வாட்ச் வேற லெவலில் இருக்கு, செம்மையா இருக்கு அப்படின்னு அவங்க கான்வர்சேஷன் இருக்குல்ல, அது சார்ந்த வீடியோ இப்போ வெளியே இருக்கு. ப்ரோ மார்க்கே அவ்வளோ பணத்தை வச்சிருக்கவரு, அவங்க ஃபேமிலி இந்த வாட்சை பற்றி ரியாக்ட் பண்றாங்கன்னா அப்படின்னா இருக்கு இதுல அப்படின்னு நீங்க கேட்கலாம். நாங்களும் தேடி பார்த்தோங்க, எண்டு ரிசல்ட் என்ன டைம் பார்க்கறதுக்கு தான். ஆனால் அதுக்குள்ள சில விஷயங்களை அவங்க இன்க்ரீடியன்ட் மாதிரி சேர்த்துருக்காங்க. அதெல்லாம் சேர்த்து தான் இவ்வளோ அமௌண்ட் வந்து நிற்குது. எவ்வளோ அமௌண்ட் தெரியுமா? இந்த வாட்சோட விலை டேக்ஸை சேர்க்காமையே 18.5 கோடி ரூபாய். ஒரு வாட்சோட விலை சொல்ற 18.5 கோடி ரூபாய். டேக்ஸ்லாம் சேர்ந்தா 19 கோடியை தாண்டி போயிடுவது. இந்த அளவு வேல்யூவான அந்த பொருளை தான் நம்ம anant ambani கேஷுவலாக கையில் கட்டிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்து தான் அங்கே இருந்தவங்க எல்லாம் அப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இது ஆக்சுவலாக ஒரு அல்ட்ரா லக்ஸரி வாட்சுங்க. இந்த RM5602 அப்படின்றது பியூர் கிறிஸ்டலின் சஃபைரை வச்சு இதை முழுக்க முழுக்க உருவாக்கியிருக்காங்க. இந்த ப்ராப்பர் ஸ்கெலட்டன் மூமெண்ட்டை இந்த வாட்சில் உங்களால் பார்க்க முடியும். வேற வாட்சஸ்ல இவ்வளோ தூரம் கைவண்ணமா நீங்க பார்க்கவே முடியாது. இந்த ஒரு வாட்சில் மட்டும் தான் பார்க்க முடியும். இந்த பேஸ் பிளேட் இருக்குல்ல, இதை கிரேடு 5 டைட்டானியம் இருக்குல்ல, அதை வச்சு உருவாக்கியிருக்காங்க. ஆஸ் வெல் அஸ் இந்த கவுண்டர் ஆக்டிங் அப்படின்ற விஷயமும் உள்ள இருக்கு. சில வாட்சஸ்ல இருக்கு, இதுலயும் இருக்கு. என்னன்னா இந்த கிராவிட்டி இருக்குல்ல, இதோட எஃபெக்டை கவுண்டர் ஆக்டிங் பண்ற மாதிரி தான் இதை ஃபுல்லா டிசைனை ஸ்பெசிஃபை பண்ணி உருவாக்கியிருக்காங்க. இது கூட இன்னும் நிறைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இந்த வாட்ச்ல இருக்கு. இதெல்லாம் சேர்த்து தான் 18 கோடியிலேருந்து 19 கோடி ரூபான்னு அதோட விலை. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது இந்த 3 நாட்கள் ஈவெண்ட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு நாட்கள் சார்ந்து நடந்துருந்துச்சு. இதில் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அமெரிக்க ஸ்டைலில் இன்டீரியர் பண்ணப்பட்ட ஒரு ஸ்பெசிஃபிக் போர்ஷனுங்க. இதுக்காகவே இந்தியாவோட தலை சிறந்த கலைஞர்கள்ல மிக முக்கியமானவராக தேர்வு பண்ணப்பட்டு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ஒப்பீனியன் வாங்குறதுக்கு தனி டீம் இதில் வேற. இந்த இன்டீரியர் ஓகேவா, இந்த இடத்துல இது இருந்தால் நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு இந்த இன்டீரியர் ஷாட்ஸ் எல்லாத்தையுமே மனிஷ் மல்ஹோத்ரா இருக்கார்ல, அந்த மனுஷன் புகைப்படங்களை எடுத்து இப்போ வெளியிட்டிருக்காருங்க. அது ஒன்று ஒன்றுத்தையும் பார்க்குறப்ப ஏன்பா உலக வாழ் பிரபலங்கள் இங்கே வந்து இதை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் அந்த கலா ரசனை இருக்குல்ல, அது வேற லெவலுக்கு போவோம் தான் நமக்கு தோணுது. அப்படி இருக்கு இன்டீரியர் ஸ்ட்ரக்சர் ஒன்று ஒன்றுமே. இது என்ன பிரமாதம். அடுத்து பூக்களை வச்சு இவங்க அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அந்த இன்டீரியர்ல இன்னும் ஹைலைட்டாக இருந்துச்சு. மிஞ்சி மிஞ்சி போனால் ஆயிரக்கணக்கில் நம்ம செலவு பண்ணுவோம் பூக்கள் டெக்கரேஷனுக்கு. ஆனால் இவங்க லட்சத்தை தாண்டி இதுலேயே கோடியில் போயிருக்காங்க. பூக்கள் செலிப்ரேஷனுக்காக கோடிக்கணக்கில் செலவு பண்ணியிருக்காங்க இந்த ஈவெண்ட்ஸில். இதையும் மனிஷ் மல்ஹோத்ரா அவர்கள் தான் படங்களை இப்போ வெளியிட்டிருக்காரு. இந்த 3 டேஸ் ஈவெண்ட்ல மிக முக்கியமான ஒரு விஷயம் சங்கீத்துங்க. இந்த சங்கீத்துக்காக ஒரு ஸ்டேஜ் ஒன்று போட்டிருக்காங்க. படங்கள்லாம் தோத்துறங்க, படம் செட்டு போடுவாங்களே அதெல்லாம் தோத்துரும். பெரிய பெரிய நட்சத்திர கலை விழா நடக்குமே அதெல்லாம் தோத்துரும். அப்படி பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க ஒவ்வொரு இடத்தையும். அதுவும் ஒரு பெரிய யானை மாதிரி ஒரு உருவத்தை கொண்டு வந்திருக்காங்க, வேற லெவல். ஏன்னா முழுக்க முழுக்க வனத்தை பேஸ் பண்ணி தான் இந்த ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் இவங்க செயற்கையாக கிரியேட் பண்ணியிருக்க அந்த காடு இருக்கு பாருங்க, செயற்கையாக காடே கிரியேட் பண்ணியிருக்காங்க ஓகேவா, ஜாம்நகர்ல. அதை பேஸ் பண்ணி தான் முழுக்க ஈவெண்ட்டு. ஸோ அதனால தான் எங்கெங்கெல்லாம் திரும்புறமோ அங்கங்கெல்லாம் விலங்குகள் சார்ந்த ரெஃபரன்ஸை பார்க்க முடியுது. இந்த சங்கீத் ஸ்டேஜ் அண்ட் அந்த சுற்றி இருக்க சர்க்கம்ஸ்டான்சஸ் எல்லாத்தையும் மக்கள் நீங்கள் பார்த்தே ஆகணும், எவ்வளோ பெருசாக ஏற்பாடாகி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு.
இப்போ ஒரு மிரர்ல, கண்ணாடியில நாம நம்மளை பார்க்குறோம் அப்படின்னா நாம தங்க மாதிரி ஜொலிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் பார்ப்போம். ஆனால் அந்த கண்ணாடியே தங்கத்தில் ஜொலிச்சா எப்படி இருக்கும்? அதுவும் நடந்திருக்கீங்க. இந்த கண்ணாடியோட சீலிங்லாம் இருக்குல்ல, அந்த பகுதிகளில் ஃபுல்லாக தங்க முலாம் பூசி வச்சிருக்காங்க. எங்க திரும்பினாலும் கண்ணாடிகள் வெறும் கண்ணாடியாக இருக்காது, மேலே தங்க முலாமாக பூசப்பட்டிருக்கும். சும்மா அப்படி வந்துட்டு கெஸ்ட்டுங்க நின்றுட்டு ஒரு 2 செகண்ட் இப்படி பார்த்துட்டு போகிறதுக்கு இவ்வளோ தூரம் பண்ணி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் புது புது ட்ரெஸ் கோடுங்க. யாருக்கு? இந்த மணமகனுக்கும் மணமகளுக்கும் மட்டும் கிடையாது, இந்த ஈவெண்ட்டுக்கு எல்லாரும் அழைக்கப்பட்டிருக்காங்களா விருந்தினர்கள்லாம், உலக பிரபலங்கள் வந்திருக்காங்களே, அவங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். இதுக்கு ஒரு பெரிய டீமே ஒர்க் பண்ணியிருக்கு. அதாவது இந்த ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட்டோட மொதல் நாளைக்கு எல்லாரும் இந்த ட்ரெஸ் கோடில் இருக்கணும், உங்களுக்கு இந்த சிகை அலங்காரம் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு A to Z பார்த்துக்கிறது நிறைய டீம் உள்ள ஒர்க் பண்ணியிருக்கு. ஒரு ஒரு கெஸ்ட்டுக்கும் சொல்கிற ஓகேவா, ஒரு ஒரு கெஸ்ட்டுக்கும் இதுக்குன்னு தனியாக ஹேர் ஸ்டைலிஸ்ட் அடங்கிய ஒரு குழு, அப்புறம் ஹேர் ட்ரெஸ்ஸஸ் தனியானு ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி டீம்ஸ் பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஓகே, டே 1 இதில் என்னென்னலாம் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாம்நகர் டவுன்ஷிப் டெம்பிள் காம்ப்ளெக்ஸ் இருக்குல்ல, அங்கே தாங்க டே 1 எல்லா விஷயங்களும் ஆரம்பிச்சுது. ரிஹானாவோட பர்ஃபார்மன்ஸ் இங்கே தான் அரங்கேறிச்சு. கிட்டத்தட்ட 54 கோடி ரூபாயில் ஆரம்பிச்சு 78 கோடி ரூபாய் வரைக்கும் வாங்கியிருக்காங்க ரிஹானா. ஒரே ஒரு ஆடலும் பாடலும் முக்கியம் கிட்டத்தட்ட சொல்றதா நம்ம டேர்ம்ல, அதுக்கு இவ்வளோ பேமெண்ட்டு. இது இல்லாமல் இவங்க கூட வந்த கலைஞர்கள், அப்புறம் நம்ம இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க பிரபல பாடகிகள், குறிப்பாக ஸ்ரேயா கோஷல்லாம் இருக்காங்களா அவங்க, அரிஜித் சிங், நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸ்ரேயா கோஷல்லாம் ஸ்டேஜில் ஒரு பாட்டு பாடணும்னா இந்த ஈவெண்ட்டுக்காகவே 25 லட்சம் ரூபாய் வரைக்கும் அவங்க கேட்டதாகவும் ஒரு தகவல் இப்போ பெருசாக போய்கிட்டு இருக்கு. ஸ்பெஷல் ட்ரோன் ஷோவும் இங்கே கண்டக்ட் பண்ணப்பட்டுச்சுங்க. பெரிய பெரிய ஸ்போர்ட் ஈவெண்ட்டெல்லாம் நம்ம பார்த்துருப்போம் இது போல ட்ரோன் ஷோஸை. ஆனால் இங்கே பாருங்க, மணமகன் மணமகள், அப்புறம் இந்த அவங்க செயற்கையாக கிரியேட் பண்ணியிருக்காங்க அம்பானி ஃபேமிலி, அந்த காடு, அதில் இருக்க உயிரினங்கள்னு சொல்லிட்டு இதெல்லாம் ட்ரோனில் கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் டே 2. இந்த டே 2ல ஒரு தீம் ஒன்று வச்சுருந்தாங்க. அதாவது a walk on the wild side. என்ன ஸ்பெஷாலிட்டினா, இந்த செயற்கை காடு சொன்ன மாத்திரம் உங்க அம்பானி ஃபேமிலி உருவாக்கி இருக்கிறது, இதில் இருக்க அனிமல் ரெஸ்கியூ சென்டரை சேர்ந்தவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அண்ட் எல்லாருமே வனத்தை நேசிக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு கெஸ்ட்டுமே அவங்களோட உடைகளை தரிச்சிருக்கணும், தோற்றம் அப்படிதான் இருக்கணும். செம்மையா இருக்குல்ல அந்த விஷயம். அந்த செயற்கை காட்டுக்குள்ள ஒவ்வொருத்தரா போயிட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்துருக்காங்க. அந்த இயற்கை வைப் இருக்குல்ல, அதை பயங்கரமாக ஒவ்வொருத்தரும் கிரகிச்சிருக்காங்க. ஆனால் நல்ல விஷயம் இந்த விஷயம், பசுமை காக்கிற ஒரு விஷயத்தை எல்லாரும் மனசுல விதைச்சிருக்காங்க, நல்ல விஷயம். டே 3 இந்த செலிப்ரேஷனை பொறுத்த வரைக்கும் கடைசி நாள் இதுதான். இதுல தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டஸ்கர் ட்ரையல்ஸ்னு சொல்லிட்டு தான் தீம் நேமே வச்சிருந்தாங்க. அதாவது ஜாம்நகர் பசுமை இருக்குல்ல, இதை இங்க வந்த கெஸ்ட் எல்லாருமே அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு தான் இங்க தீமு. இந்த ஈவெண்ட்டுக்கு வந்த கெஸ்ட் எல்லாமே ட்ரெடிஷ்னல் இந்தியன் அட்டையர்ல தான் இருக்கணும், ஓகேவா? இதுதான் இங்க ரூலு. இப்போ பப்புக்கெல்லாம் போறதா இருந்தா ஷூ இல்லைன்னா உள்ள விட மாட்டாங்களே, லிட்டரலா அது மாதிரி தான் கிட்டத்தட்ட இதுவும். எல்லாருமே இந்தியன் அட்டையருங்க. வந்திருந்த பெரிய பெரிய தலைகளே சொல்றேன், வெளிநாட்டு தலைகள்லாம் அவங்களே ஃபுல்லா எல்லாருமே இந்தியன் அட்டையர் தான். பார்க்கவே அவ்வளோ அழகா இருந்தாங்க. ஏய் இவங்களுக்கும் செம்மையா இருக்குப்பா நம்ம ட்ரெஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு. இது கூடவே ஹஸ்டாக்சர் செரிமனியும் நடந்து முடிஞ்சது. எல்லாமே நல்லா சந்தோஷமா இருக்குல்ல. ஒரு நெருக்கமான தருணமும் ஒன்று இருந்துச்சு, அதையும் நான் இங்கே ஓப்பன் பண்றேன்.
ஏன்னா என்னதான் பணம் இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயமாச்சும் உங்களுக்கு குறையா இருக்கும். எல்லாருமே சொல்கிறேன், பிரச்சனை இல்லாத மனுஷனும் இல்லை, பிரச்சனை இல்லாதவன் மனுஷனே இல்லை. அது இங்கேயும் லிட்டரலாக தெரிஞ்சது. mukesh ambani அவர்கள் கதறி எழுதி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த ஒரு நிகழ்வு இங்கே நடந்துச்சுங்க. என்னாச்சுன்னா, anant ambani எல்லா கெஸ்ட்டுக்கும் முன்னாடி பேச ஆரம்பிச்சார். பொதுவாக நடக்கிறதா பெரிய பெரிய ஈவெண்ட்லாம் இது. பேசும்போது உணர்ச்சி வசப்பட்டு அவர் கொஞ்சம் பேசினாருங்க பயங்கரமாக. இதை கீழே அமர்ந்தபடியே mukesh ambani பார்த்து மனுஷன் பொல பொல பொலன்னு கண்களில் தண்ணியை விட்டார். அனந்த் என்ன சொன்னார்னா, என் வாழ்க்கை மலர் படுக்கையால் ஆனதல்ல. அது எப்படி நினைக்கலாம், ஆனால் அப்படி ஆனது கிடையாது. சின்ன வயசுல இருந்து உடல் ரீதியாக நான் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணேன் அப்படின்னு சொன்னார். ஆக்சுவலாக நம்மளோட முந்தைய வீடியோவிலேயே நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம் இவருக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு, எப்படி அதை ஓவர்டேக் பண்ணி வந்தார்னு சொல்லிட்டு. அதான் இங்கே ஒரு மென்ஷன் பண்ணுறாரு, என்னோட பேரண்ட்ஸ் என்னை கைவிடவே இல்லை. மற்ற பேரண்ட்ஸ் எப்படி இருப்பாங்கன்னு தெரியல, ஆனால் எனக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு தெரிஞ்சும் என்னை அவங்க தூக்கி போடலை, என்னை அவங்க தான் ஃபுல்லாக பேணி பாதுகாத்து வளர்த்தாங்க அப்படின்னு இவர் உணர்ச்சி வசப்பட்டு சொல்ல சொல்ல இவர் செம அழ. ஓகே, சென்டிமெண்ட் காட்சிகளை பார்த்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். தலைவன் வேற லெவலுங்க. ஆனால் அட்லி அம்பானி வரைக்கும் போயிட்டாரு பார்த்தீங்களா? இந்த ஈவெண்ட்டுக்கு அவரே இன்வைட் பண்ணியிருந்தாங்க, அவரும் ஃபேமிலியோடு போயிருந்தாரு. போனவர் அங்கே யாரை மீட் பண்ணியிருக்காரு பாருங்க, தோனி அண்ட் அவரோட மனைவி சாக்ஷியை மீட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குங்க. அது ஒரு விஷயம் பொதுவாக சொல்லுவாங்கல்ல, திட்ட திட்ட திண்டுக்கல் வைய வைய வைரக்கல்லான்னு சொல்லிட்டு. அது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, தலைவனுக்கு ஆப்டா பொருந்தும் நம்ம அட்லிக்கு. ஏன்னா நம்ம இடத்துல இருந்து ஒரு பையன் அப்படி பட்டு பட்டுன்னு பாலிவுட்ல போயிட்டு அடி ஹிட்டை ஒன்று கொடுத்து அம்பானியே இன்வைட் பண்ற அளவுக்கு வளர்ந்துருக்காருன்னா கனவுல தான் நடக்கும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனா தலைவர் நம்பிக்கை மூலமா அதை அப்படி முன்னெடுத்து காமிச்சிருக்காரு பாருங்க. அட்லியை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, நம்பிக்கை. நீ என்ன வேணாலும் என்ன கலாச்சிக்கோ, நான் பண்றதை பண்ணுவேன், ஹிட்டு கொடுப்பேன்னு சொல்லி அடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படி. அண்ட் இதே ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷனுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் அவரோட குடும்பத்தோடு போயிருந்தாருங்க. பொதுவாக பாலிவுட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இந்த 3 பேரும் கெஸ்டாக மட்டும் தான் இருப்பாங்க. இவங்க முன்னாடி ஆடலும் பாடலும் நடக்கும், இவங்க உட்காந்து பார்த்துட்டு கிளம்புவாங்க. ஆனால் இது அம்பானி வீட்டு விசேஷமாச்சு, உக்காந்துருக்க முடியுமா உங்களால்? போ ஆடு போ அப்படின்ட்டு எல்லாரும் ஆட வச்சிருக்காரு mukesh ambani. நம்ம அமீர் கான், சல்மான் கான், ஷாருக் கான் இந்த 3 கான்களும் பர்ஃபார்மன்ஸு. இவங்க மட்டும் இல்லை, நிறைய நட்சத்திரங்கள் பர்ஃபார்மன்ஸை நிகழ்த்திட்டே இருந்தாங்க. ஒரு பக்கம் கெஸ்ட்டுங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு குளிர்ச்சியா இது போல பர்ஃபார்மன்ஸு, காதுக்கு குளிர்ச்சியா நிறைய இசை. அதுவும் நாம கேசட்ல ஒரு பாட்டை போட்டு கேட்குறோம்னாக்கா அங்கே மட்டும் லயிச்சு நின்றுட்டு இருப்போம். அம்பானி என்ன பிளான் பண்ணியிருக்காரு, பாட்டை போட்டோன்னே கூட்டு வரலான்னு ஒவ்வொருத்தரும் வெளிநாடுகளிருந்து இறக்கியிருக்காரு, இந்தியாவில இருந்தா உள்ள இறக்கி வச்சிருக்காரு. இப்படி காதுக்கு ருசியா பார்த்தீங்கன்னா பாடல்கள், இசை, வாய்க்கு ருசியா விதவிதமான சாப்பாடு. இதை விட ஒரு கல்யாண ட்ரெய்லர் நிகழ்ச்சியில வேற என்ன தேவைப்படும்? இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 நாட்கள் ஈவெண்ட்ல நிறைய விஷயங்கள் நடந்திருக்குங்க. யார் யார் வந்தாங்க, என்னென்ன அட்டையர்ல இருந்தாங்க, இது போல எல்லா விஷயங்களையும் இப்போ காட்சியா பாருங்க, அது இன்னும் சூப்பரா இருக்கும்.
Wanna sleep in, 'cause I got something to prove. I gotta take what I hate and finally make a move. I think of you and all the shit you don't do. Well, I'ma make hella sure that I don't become you. I have no regrets, yeah, I'll tie up my chest. I'll never forget what it's like to be in debt. Been stabbed in the back bed, I'll show you what happens. Pass me the mic and I'll show you with action. I feel this pain, you already know. Turn that to gains, let my money show. I've got these things that I can't let go. Watch me turn this life into something that you could never own. I feel this pain, you already know. Turn that to gains, let my money show. I've got these things that I can't let go. Watch me turn this life into something that you could never own. So fight and fight and die for the things you know you love. Do what you think is right and see life do what you want. So fight and fight and die for the things you know you love. Do what you think is right.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். நம்ம ஆட்கள் சில பேர் இப்போ சொல்லுவீங்க, ஏப்பா 1260 கோடியா, எப்படிப்பா அம்பானி ஃபேமிலிக்கு மனசு வருதுன்னு சொல்லிட்டு. ஒரு உண்மையை சொல்லட்டுமா? அம்பானி ஃபேமிலியோட ஒட்டுமொத்த சொத்து இருக்குல்ல, அதுல இதை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 0.1% மட்டும்தான்.
நமக்கு இது பெருசு, ஓகேவா? ஒரு 100 தலைமுறையாக நாம் இருந்தாலும் இவ்வளோ சொத்தை சேர்க்க முடியுமான்னு தெரியல. இவங்க இந்த ஒரு ப்ரீ வெட்டிங்காக செலிப்ரேட் பண்ணது மட்டும் சொல்கிறேன். அவங்களோட ஒட்டுமொத்த சொத்துல 0.1%. இதுக்கே எப்படின்னா திருமணத்துக்கு இவங்க எவ்வளோ செலவு பண்ண போகிறாங்கன்னு தெரிலங்க. ஏன்னா அம்பானி அவர்களோட மகள் இருக்காங்களே, கடைசியாக நடந்த கல்யாணம் அவங்க தான் அவங்க ஃபேமிலியில். அவங்க கல்யாணத்துக்கு 750 கோடி ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணியிருந்தார். ஆனால் அம்பானியோட கடைசி மகன் இருக்கார்ல அனந்த், இவரோட ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷனுக்காக மட்டும் 1650 கோடி ரூபாய். அப்போ திருமணத்துக்கு எவ்வளோ கோடி ரூபாய் செலவு பண்ணுவாங்களோ? இதை சார்ந்து உங்களோட அசம்ஷன் என்ன மக்களே? இவ்வளோ கோடி செலவு பண்ணலாமா திருமணத்துக்கு அப்படின்னா எவ்வளோ கோடி? உங்களோட பதில்களை கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அனந்த் அண்ட் ராதிகா ஜோடி நல்லா ஆரோக்கியமாக வாழணும், திருமணம் இனிதே நடந்தேறணும்னு எல்லாருமே வாழ்த்துவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.